அவர் எனக்குள்ளே ஒரு உணர்வை தந்தார். அந்த உணர்வு எப்படின்னா, உன்னுடைய வாழ்க்கையின் லக்கு என்னன்னு கேட்டார். நீ எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு கேட்டார். எனக்கு தெரியும் ஆண்டவரே, உங்களை அறியணுங்கிற ஆசை எனக்குள்ள இருக்குது. ஆனா அந்த ஆழமா அறிகிறதுக்கு எனக்கு இன்னும் விருப்பம் உள்ளத்துக்குள்ள இருக்குது ஆண்டவரே. அப்போ ஒரு வசனம் நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு வ- வசனம் வந்தது. சங்கீதம் அறுபத்தி மூணாவது சங்கீதம் ரெண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். சங்கீதம் அறுபத்தி மூணு ரெண்டு வேகமா. இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையும் கண்டேன். ஹல்லேலூயா. மோசஸ் குட்டி அமைதியா உட்காந்துக்கோ, அப்பா கூட கவனிங்க. இப்படியே உம்மை பார்க்க ஆசையா இருந்தேன். நான் ஆசையா இருந்துகிட்டே இருக்கிறேன். ஒரு நாள் நீங்க உங்க மகிமையும் உங்க வல்லமையும் எனக்கு காமிச்சிட்டீங்க. அல்லேலூயா. என்னை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் என்னை கண்டுபிடிப்பீர்கள். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள் சொன்னார். இந்த நாட்கள்ல, கடைசி நாட்கள்ல அவர் மேல ஆசையா இருந்து அவருடைய வல்லமையையும் மகிமையும் காண்கிற ஒரு கூட்டத்தை அவர் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. நிறைய பேருக்கு ஆசைகள் என்று நிறைய இருக்குது. ஆசையானது அலைந்து தேடுகிறதுன்னு சொல்லியிருக்கு. நிறைய ஆசையில அவங்க ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் பெரிய ஆளாகணும், இந்த பூமியில ஒரு தரம் மிகுந்த ஒரு குடும்பமா நான் இருக்கணும், எனக்கு நிறைய நாலேஜ் வேணும், நிறைய சம்பாதிக்கணும், நிறைய ஆசைகள் இருக்குது. நான் சொல்றேன், ஒரே ஒரு ஆசையை மட்டும் நீங்க உள்ளத்துல கொண்டிருந்தீங்கன்னா எல்லாம் உங்களை தேடி வரும். ஹல்லேலூயா. இப்படியே உம்மை பார்க்க ஆசையா இருந்து உமது வல்லமை, உம்முடைய மகிமைனா என்ன அர்த்தம்னா உம்முடைய அழகுன்னு அர்த்தம். அழகுனா அவருடைய அழகு என்பது அவர் நல்ல ஒயிட் ட்ரெஸ் போட்டு அழகான முகத்தோட தரிசனமாகிற அழகு அல்ல, அவருடைய உள்ளார்ந்த ஆவிக்குரிய அழகு. அல்லேலூயா. மோசே உம்முடைய மகிமையை காண்பித்தருளும்னு சொல்லும்போது நான் வந்து என் பின்புறத்தை காண்பிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் மகிமையில கடந்து போகும்போது பின்னால பார்த்துக்கிட்டே இருக்கிறாருமா. அப்போ அவர் ஒரு சத்தம் போடுறாரு, நான் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் தயவும் உள்ள தேவன். அதாவது என் குணம் என்ன, என் அழகு என்ன, என்னுடைய குணம் என்ன, என் குணம் தான் என்னுடைய அழகு, அதை நான் வெளிப்படுத்துறேன் உனக்குன்னு வெளிப்படுத்தினார். கை தட்டுங்க பார்க்கலாம். நீங்க ஆண்டவரை யூஸ் பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அதே நேரத்துல ஆண்டவரோட நீங்க இணையலாம். ஆண்டவரை யூஸ் பண்றவங்க ஆண்டவர்கிட்ட வந்து அது வேணும் இது வேணும் கேட்டுட்டே காலத்தை போக்கிடுவாங்க. ஆனா ஆண்டவரோட இருக்கிறவங்க, ஆண்டவரை நீங்க தான் எனக்கு வேணும், உங்களை பார்க்கணும், உங்க அழகை பார்க்கணும். உங்க அழகுங்கிறது உங்க குணம், உங்க குணத்தை நான் எனக்குள்ள தரித்து கொண்டு வாழ்றதுக்கு எனக்கு பலன் தாங்க. அதை மட்டும்தான் அவங்கள வாஞ்சி அவங்க வாஞ்சிப்பாங்க.
நீண்ட காலம் கூட ஆகலாம் ஆண்டவரை பார்க்கிறதுக்கு. சிமியோன் என்கிற ஒரு மனிதன், ஒரு மனுஷன் சொல்லப்பட்டிருக்கு, ஒரு தீர்க்கதரிசின்னு கூட இல்ல, ஒரு மனுஷன். அவன் தேவாலயத்துல தேவனுடைய ஆவியின் ஏவுதல்னால வந்திருந்தான். அவன் சொல்றான், இயேசு குழந்தைய பார்த்து, உம்முடைய இரட்சணியத்தை என்னுடைய கண்கள் கண்டுவிட்டது, இப்பொழுது நான் சமாதானத்தோடு என்னை போக விடுகிறேன். இனி எனக்கு சாவு வந்தாலும் பரவாயில்ல, நான் இயேசுவை பார்த்துட்டேன். ஹல்லேலூயா. என் பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் முடிச்சா என் கண்ணை மூடிடுவேன் ஐயான்னு சொல்லுவான். ஒரு வீட்டை கட்டிட்டா என் கண்ணை மூடிடுவேன், எங்க வீட்டுல சமாதானம் வந்துட்டா கண்ணை மூடிடுவேன்னு சொல்லுவான். உண்மையான சமாதான சந்தோஷம் இயேசுவை பார்க்கறதுல தான் இருக்கு. ஹல்லேலூயா. நீண்ட கால காத்திருப்புக்கு பின்னால ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை அவன் பார்த்தான். ஏசாயா தீர்க்கதரிசி அவரை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்னார். ஆனால் சிமியோன் அவரை பார்த்து தீர்க்க தரிசனம் சொன்னார். அல்லேலூயா. லைவ் அவரை கையில ஏந்தி அவரை பார்த்து அவருக்கு தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய பாக்கியம். இயேசு கிறிஸ்து எல்லாரும் மேலே கை வைப்பாரு. நம்ம கடந்த வாரத்தில் கேட்டோம், இயேசு கிறிஸ்து மேலே கை வச்சது யோவான் ஸ்நானகன். அது மாதிரி இயேசு குறித்து தீர்க்க தரிசனம் ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னான். ஒரு கன்னியை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவளுக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். ஆனா அந்த இம்மானுவேலை கையில ஏந்தி நீர் புறஜாதிகளுக்கு ஒளியாகவும் உம்முடைய யூதா ஜனத்துக்கு மகிமையாகவும் நீர் இருப்பீர் என்று அவரை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்னார். அதுல அந்த அந்த லூக்காவில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் வருவாங்க. அதுக்கடுத்து பானுவேலின் குமாரத்தி, இருபத்தி நாலு வயதுல விதவையான ஒரு பெண், ஏழு வருஷம் புருஷனோட வாழ்ந்தாய், அறுபது வருஷம் கிட்டத்தட்ட ஆலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி கர்த்தருக்கு ஆராதனை செய்து கொண்டிருந்தாள். பல நேரங்கள்ல நம்ம நாள் வாழ்க்கையில விதவைங்கிற ஒரு நிலைமை வந்துட்டோம்னா ஆண்டவரை சலிச்சுக்கிடுவோம். என் வாழ்க்கையை நீ ஏன் இப்படி ஆக்கிட்டேன்னு கேட்போம். ஆனால் ஆண்டவரிடத்துல எந்த கசப்பும் இல்லாதவளாய் தேவ பிரசன்னத்துக்குள்ள போய் இனிமேல் என் வாழ்க்கையில எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு உங்களை மட்டுமே நான் தேட போறேன். நீங்க மனுஷன் என் கூட இல்லையே, பாசம் காட்டுறதுக்கு ஒரு அன்பு இல்லையே நீங்க கே கேட்குறீங்க. ஒரு நல்ல புருஷனா இருக்கட்டும் அல்லது நல்ல மனைவியா இருக்கட்டும், அவங்ககிட்ட முழுமையான அன்பை இந்த பூமியில பெற்றுவிட முடியாது. அதாவது நிபந்தனையற்ற அன்பு. உங்க மனைவிக்கு விரோதமா நீங்க ஒரு தவறு செஞ்சிட்டீங்கன்னா, ஒரு பெண்ணோட கூட நீங்க பேசிட்டீங்கன்னா அவங்க உள்ளத்துல இருந்து வெறுத்துருவா. நீங்க எந்த மனிதர்கள்ட்ட நீங்க சேர்ந்தாலும் மனிதனுடைய அன்பு ஒரு எல்லை உள்ளது. ஆனா தேவனுடைய அன்பு நிபந்தனையற்ற அன்பு.
அல்லேலூயா. அந்த அன்புல ஆழம் இருக்கு, அகலம் இருக்கு, நீளம் இருக்கு, உயரம் இருக்குது. அந்த அன்பை கண்டுபிடிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சோகமாகவே இருக்க மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க. எல்லா சோர்ஸும் எல்லா ஊற்றும் அவரிடத்திலே இருக்கிறது. அல்லேலூயா. அந்த அம்மா ஆண்டவரை கசந்து கொள்ளாம ஆண்டவர் சமூகத்துல போய் ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. ஒரு விதவையா போனாங்க, ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க, ஒரு தீர்க்கதரிசியா மாறினாங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆலயத்துல வர்றவங்களுக்கெல்லாம் அவங்க தீர்க்க தரிசனம் சொல்லியிருப்பாங்க, அவங்க காத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் இயேசு குழந்தையை தூக்கி கொண்டு மரியாள் உள்ளே வருகிறாள். அவர் அவருக்கு அவளுக்கு தெரியும், அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அவளும் அவரை குறித்து அந்த இடத்திலே புகழ்ந்து பேசினார். தேவனை கையில ஏந்துறதை விட, தேவனை பார்த்து தீர்க்க தரிசனம் சொல்றதை விட என்ன நம்ம இந்த உலகத்துல மேன்மை இருக்கு? இதுக்குள்ளே ஒரு அம்மா இருக்காங்க. இயேசுவை சுமந்தால், இயேசுவை பாதுகாத்தால் எகிப்துக்கு போய் இயேசுவை வளர்த்தால் வயிற்றுக்குள்ளே இயேசுவை இந்த உலகத்துக்கு கொடுத்தாள் மரியா. ஜீவனை சுமந்தால், ஜீவனை வளர்த்தால், ஜீவனை பாதுகாத்தால், ஜீவனை இந்த உலகத்துக்கு கொடுத்தார். இதை தாங்க நம்ம செய்யணும். இயேசாமியை சுமந்து அவரை உலகத்துக்கு கொடுக்கறதா நம்ம கிறிஸ்தவங்களுடைய வேலை. இந்த சர்ச்சை இப்படி இருக்கக்கூடாது. நூற்றம்பது பேரா முந்நூறு பேரா பெரிய இருக்கணும். காரணம் என்னன்னு சொன்னா, நம்ம எல்லாம் அந்த அம்மா மாதிரி வாழாம மனித உறவுகளையே நம்ம தேடும். என் தம்பி நேசிக்கல, என் அக்கா நேசிக்கல, கணவன் நேசிக்கல, மனைவி நேசிக்கல. ஆனா ஆண்டவர் எப்போதும் உங்களை நேசிச்சுக்கிட்டே இருக்காரு. அவர் மட்டும் கண்ணுக்கு தெரியல. என்ன எப்படி இருக்கு? நல்லா இருக்கீங்களா? கேட்குறீங்களா? ஆண்டவர் எப்போ உங்க கூட வர்றாரு. உங்க அம்மா கூட வரல, உங்க அப்பா கூட வரல, உங்க மகன் கூட வரல, உங்க மாமனார் கூட வரல, உங்க மருமக கூட வரல, யாரு கூட வரல. இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களை துரத்தி அன்பின் உறவுக்குள்ள துரத்திக்கிட்டே இருக்கிறார். அவரு சமையல் கட்டில் வர்றார், டாய்லெட்ல இருந்தா கூட அவர் இரு அவர் இருக்கிறார் உங்களுக்குள்ள. ஆனால் எவ்வளவாய் தேடுகிறோம். எண்பத்தி நாலு வயசா இருந்தாலும் அவரை பார்க்காம விட மாட்டேன். இந்த டிசம்பர் மாதம் நவம்பர் மாதத்துல நடக்கிற ஃபாஸ்டிங் பிரேயர்ல கேளுங்க, ஆண்டவரே வேற லெக்கு எனக்கு எதுவுமே வேண்டாம், இந்த ஃபாஸ்டிங் பிரேயர் முடிகிறதுக்குள்ள உங்களை முகமுகமா நான் தரிசிக்கணும் ஆண்டவரே. அல்லேலூயா. ஒரு முறை அவரை நீங்கள் தரிசித்து விட்டால் வாழ்க்கையில வேற எதையுமே நீங்க கேட்க மாட்டீங்க. ஏன்னா அந்த சங்கீதம் அறுபத்தி மூணுல கடைசியில சொல்றாரு, நான் உங்களை பார்த்துட்டேன்ல, நினத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியாயிருக்கிறது. ஆண்டவரை பார்த்துட்டா வேற எதுவும் திருப்தி செய்ய முடியாது. ஆண்டவரே எனக்கு சோர்ஸா மாறும்போது, ஆண்டவரே எனக்கு ஊற்றா மாறும்போது, அந்த ஊற்றுல இருந்து எல்லாமே உங்களுக்கு வரும். சமாதானம் வரும், சந்தோஷம் வரும், உங்களுக்கு வேண்டிய பொருளாதாரம் வந்துடும், உங்களுக்கு வேண்டிய ஆகாரம் வந்துடும், நீங்க உடுத்துற உடை எல்லாமே வந்துடும். எல்லாமே அவருக்குள்ள இருக்குது. ஆனா நம்ம வேற ஆளை தேடிக்கிட்டு இருக்கோம். இவங்ககிட்ட அன்பு கிடைக்குமா, அவங்ககிட்ட அன்பு கிடைக்குமா?
ஏசாமி இந்த இடத்துல உலாவிக்கிட்டு இருக்க சகேயுங்கிற ஒரு மனுஷன் குட்டையா இருந்தான். அவர் எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க அவன் ஆசைப்படுறான். பெரிய கூட்டம் நிக்குது, ஏசாமி நடுவுல இருக்காரு. தேடி தேடி எட்டி எட்டி பார்க்கறான், பார்க்க முடியல. ஓடி போய் ஒரு காட்டத்தி மரத்துல ஏறி அவர் முகத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். இது யாருக்கு தெரிஞ்சது? ஏசாமி. நிறைய பேரு ஆண்டவரை நெருக்குறாங்க, ஒருத்தன் தான் பார்க்கிறான். அல்லேலூயா. அதாவது நிறைய பேர் நெருக்குறாங்க, ஒருத்தி தான் தொட்டா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, விசுவாசத்தில் இருதயத்தை தொட்டா. அவரை பார்க்கணும், அவருடைய அற்புதத்துக்காக அவரை நெருக்குனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவர்கிட்ட அப்பம் சாப்பிட்றதுக்காக நெருக்குனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவரை பார்க்கணும்னு சொல்லி ஓடின ஒரு மனுஷன் தன்னுடைய நிலைமையை பார்க்கல. ஒரு டாக்ஸ் கலெக்டர், எவ்வளோ பெரிய பொசிஷன், அதை பார்க்காம மரத்துல ஏறி ஒரு சின்ன குழந்தை மாதிரி பார்க்கறான்ல, பக்கத்துல வந்து அவர் நிமிர்ந்தாரியா? அல்லேலூயா. கர்த்தர் நிமிர்ந்து பார்த்து, சகேயுவே சீக்கிரமா இறங்கி வா, என்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுல, சீக்கிரமா இறங்கி வா, உன் வீட்டுல தங்கணும். கரத்தை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்தினார். அந்த பிரசன்னத்தோட.